நாங்க கட்டணமில்லா பேருந்து நீக்கிறேன்னு சொல்றீங்க. அந்த பேருந்துல ஏறி இறங்கினா தான் உயிர் உத்தரவாதத்துக்கு. அதுவும் முன்னாடியும் பின்னாடியும் பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடிச்சுக்கிறாங்க, பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடிச்சுக்கிறாங்க, பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடிச்சுக்கிறாங்க. அதுல என்ன பிங்க் கலர் பேருந்து.
இந்த மாதிரி கிண்டல் பண்றவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
கிண்டல் பண்ணது நாலு செருப்பால் அடிக்கணும், இல்லை சவுல்லே ரெண்டு வைக்கணும். ஏன் நான் பேசியிருந்தா நான் கேட்பேன். சொல்றது தப்பு, தப்பு, அது தப்பு தான். அவங்க பேசுறது தப்பு.
அதெல்லாம் ஆளுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று பேசுவாங்க, அதெல்லாம் எடுத்துக்கூட. எடப்பாடி வந்து எங்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு சொல்லுங்க? அவர் ஒண்ணுமே பண்ணல, வாய் ஜாலாக்கு பண்ணிக்கினே ஓட்டிக்கினுக்கிறாரு. எதனா பண்ணிட்டு இது குத்தம் சொன்னா பரவாயில்ல, ஒண்ணுமே பண்ணாத செய்யறவங்களையும் குத்தம் சொல்லி செய்யாத அளவுக்கு தடுக்க கூடாது. இன்னும் இதுக்கு மேல என்ன செய்வாங்க? இது வயசானதுங்களாம் அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு எவ்வளோ பயன்படுதுங்க. நான் ஒரு அளவுக்கு பரவாயில்ல. இப்போ எடப்பாடி பேசி பேசியே செய்யறவங்களையும் கெடுக்கிறாரு. அவர் ஏதோ ஒரு நல்லது செய்ய திட்டம் போடுறத கூட இவரு கெடுத்து விட்டுறாரு. என்ன பண்றது இப்படி இருந்தா?
முன்னாடியும் பின்னாடியும் பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடிச்சுக்கிறாங்க, பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடிச்சுக்கிறாங்க, பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடிச்சுக்கிறாங்க.
லிப்டிக்கா லிப்டிக் வச்ச பஸ் வருதான். நாங்க வைக்க முடியல, வச்சுக்கிறோம். பஸ் வச்சுன்னு வருது. வயசான காலத்துல எங்களை வைக்க முடியலப்பா, நான் வச்சுக்கலாம், புரியுதா? ஆனாலும் வைக்க முடியல, அது பஸ் வச்சுன்னு வருது. ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
முன்னாடியும் பின்னாடியும் பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடிச்சுக்கிறாங்க, பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடிச்சுக்கிறாங்க, பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடிச்சுக்கிறாங்க.
அன்னாடம் போய் கஷ்டப்பட்டு வரவங்களுக்கு தான் அந்த கஷ்டம், ஒரு ரூபாயோட கஷ்டம் அது தெரியும். தெரியாதவங்களுக்கு நான் கார்லயும் வண்டியிலயும் போறவங்களுக்கு தெரியாது. எங்களை போல நடந்து போற பஸ்ல போறவங்களுக்கு கஷ்டம் தெரியும். ஆ அவங்க அப்போ வண்டியில போறவங்க பைக்ல போறவங்க எல்லாம் கிண்டல் பண்ணதான் செய்வாங்க. எங்களை போல நடந்து போறவங்களா இருந்தா கிண்டல் பண்ண மாட்டாங்க.
முன்னாடியும் பின்னாடியும் பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடிச்சுக்கிறாங்க, பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடிச்சுக்கிறாங்க, பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடிச்சுக்கிறாங்க.
பெண்களையும் கிண்டல் பண்ற மாதிரி இருக்குது. அதே பெண்களிலிருந்து இப்ப வயது சீனியர் சிட்டிசன் வரைக்கும் இதை காதுல கேட்டாங்கன்னா விட மாட்டாங்க, பதில் கொடுப்பாங்க. இது வரைக்கும் நாங்க இலவச பஸ் இப்பதான் போறோம், அதையும் இது பண்றாதீங்கன்னு சொல்லுவாங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க. இத்தனை ஆண்டு காலம் நாங்க இலவச பஸ்ல போனதில்லை, அது இப்ப நாலு ஆண்டு காலமா நாங்க போறது எங்களுக்கு எவ்வளவு மிச்சமாகுதுன்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. பப்ளிக்கா சொல்ல போனா அவங்களும் நம்மளுக்கு பயன்படுற மாதிரி எதுவும் செய்யல, செய்யறவங்களும் எதுவும் சொல்ல வேண்டாம்னு நாங்க கேட்போம். வேற என்ன சொல்ல முடியும்? அதான் அதையும் சொல், செய்யறவங்களையும் எதுவும் சொல்லாதீங்க, குறை சொல்லாதீங்க. ஒண்ணு நீங்க செஞ்சதை நாங்க பார்க்கல, அதனால அதை எதிர்த்து சொல்லுவோம். நாங்க மட்டும் இல்லை, பெண்கள் எல்லாருமே சொல்லுவோம். பஸ்லன்னு கேட்க போய் காதுல விழுந்தா எதிரில் எடப்பாடி ஆகட்டும் வேற யாராவதுன்னா சொல்லிடுவோம் நாங்க. வசதிக்காரங்க அப்படி பேசுவாங்க, அதெல்லாம் நம்ம ஏத்துக்கிட முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க கார்லும் போகலாம், நான் என்ன சொல்றாங்க, ஆடி காரு ஏசி காருன்னு வச்சிருப்பாங்க. எங்களுக்கு இந்த இலவச பஸ் அதை புரிஞ்சுக்கிறத அதான் சொல்றோமே, பெண்கள் அதை பார்த்தா எதிர்ப்பாங்க, கண்டிப்பா எதிர்ப்பாங்க சார், கேட்பாங்க. இப்பெல்லாம் வந்து பெண்கள் வந்து உடனே உடனே பதில் கொடுக்குறாங்க.
முன்னாடியும் பின்னாடியும் பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடிச்சிருக்கிறாங்க, பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடிச்சிருக்கிறாங்க, பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடிச்சிருக்கிறாங்க.
ಈ கமெண்ட்ஸ் இதெல்லாம் வேஸ்ட். எதுக்குன்னா நம்மளுக்கு அவங்க சேவை எவ்வளோ கொடுக்குறாங்க அதுதான் நம்மளுக்கு முக்கியம். எதுவாக இருந்தாலும் நான் நம்ம கரெக்டு டைமுக்கு நம்ம ஜாப் பண்ணுறோம், கரெக்ட் டைமுக்கு வீட்டுக்கு போகணுன்னா பஸ்ஸு கிடைக்குது இல்லை, அது கலரை பற்றி என்ன இருக்குது? எந்த பஸ்ஸு தானே நம்ம சீக்கிரமாக வேலைக்கு போகிறோம், சீக்கிரமாக இதுக்கு வரோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு.
அவர் கிண்டல் பண்ணுறது தப்பு தான். அது எங்களை கிண்டல் பண்ணின்னு தான் இருக்குது. அவர் பஸ் பஸ்ஸு பிரியாக விட்டார், நாங்கள் பாட்டுன்னு போ ஆயிடுச்சு. ரெண்டு ரெண்டு மூணு வருஷமாக நாங்கள் பிரியாக தான் போயின்னுக்கிறோம். இப்போ நாங்கள் பூ கடைக்கு வரணுமா, இதுக்கு ஒரு லக்கேஜுக்கு ஒரு இருபது ரூபாய், பஸ்ஸுக்கு ஒரு இருபது ரூபாய், நாற்பது ரூபா போகுது இல்லை. ஆ இது எங்களுக்கு நல்லா வசதியாக இருக்குது. அவர் சொல்லுவார், அவர் அவருக்கு இப்போ என்ன இருக்குது, தூங்கி ஏஞ்சா அவருக்கு அதே தான் சொல்லுவார். நம்ம கடை ஏதாவது ஒரு குறை சொல்லி இருப்போம், நல்லா செஞ்சாலும் குழம்பு நல்லா இல்லைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் அவர் கதை. எங்களுக்கு நல்லா செய்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு ஏசி காரில் போகிறாரு, நம்ம தான் உக்காந்துக்கிறோம், ஒன்றும் வரல, நாற்பத்தி ரெண்டுக்கு உக்காந்துக்கிறோம், அவ்வளோதான். புரியாது, சும்மா உனக்கு எனக்கான்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வேறு வேலை வெட்டி இல்லை. என்ன கொண்டு வந்தார்? ரோடு நல்லா இருந்துச்சா? என்ன நல்லா இருந்து? ஒன்றும் இல்லையே. பத்து வருஷமா இருந்து என்ன செஞ்சாங்க அவங்க? ஆ என்ன செஞ்சாங்க? ஒன்றும் செய்யல. இவர் ஒரு அளவுக்கு பரவாயில்ல. பிரிட்ஜி கிரிட்ஜி எங்களுக்கு ரோடு வசதி. பத்து வருஷமா எங்கள் ஊரில் வந்து பிரிட்ஜி மூடி வச்சுருந்தாங்க. அவர் வந்து தான் எங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்தாரு ரெண்டு பிரிட்ஜியும்.